வணக்கம். Makkal Sattam News. Salem அம்மாப்பேட்டையில் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றம் சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு வள்ளலார் ராமலிங்க சுவாமி மட ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்தும் 300 பேருக்கு காலை உணவு வழங்கி மடாலய வளாகத்தில் அண்ணா படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்லூரி மாணவிகள் 300 பேருக்கு இனிப்புடன் கூடிய எவர் சில்வர் பாத்திரம் வழங்கினார்கள். இதில் மன்ற செயலாளர் குமாரசாமி தலைமை தாங்கி நடத்தினார். மன்ற தலைவர் பொட்டு ஞானசேகரன் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் செவ்வேல், கலைச்செல்வன், பார்மசி துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் திமுக மத்திய மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு காலை உணவு வழங்கியும் பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு இனிப்புடன் கூடிய எவர் சில்வர் பாத்திரங்களை வழங்கினார். இதில் திமுக அவைத் தலைவர் ஜி.கே. சுபாசு, பொருளாளர் கார்த்திகேயன், மாநகர செயலாளர் ரகுபதி, பகுதி செயலாளர் KTR Dhanasekaran, cable ராஜா, மன்ற நிர்வாகிகள் மனோகரன், ரவிக்குமார், துரைசாமி, அருண்ராஜ், முருகன், கிருஷ்ணன், தங்கதுரை, ஜாகிர் ஹுசேன், VP Singh, ஆசிரியர் சண்முகம், கவுன்சிலர் திருஞானம், சக்திவேல், வள்ளி, மணி, பழனிவேல், கோட்ட செயலாளர்கள் லோகு, சரவணன், ஜீவா, சுரேந்திரன், தங்கவேல், சம்பத் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் முடிவில் மன்ற பொருளாளர் பொட்டு சேகர் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
சேலம் அம்மாப்பேட்டையில் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றத்தின் சார்பிலே 35ஆம் ஆண்டு விழாவாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ராமலிங்கசாமி வள்ளலார் மடாலயத்தில் இன்று காலை சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையிலே சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சருமான வழக்கறிஞர் பாசமிகு அன்னார் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையிலே கலந்து கொண்டு 300 பேருக்கு காலை உணவு வழங்கி மடாலய வளாகத்தில் 300 பள்ளி மாணவிகளுக்கு இனிப்புடன் கூடிய சில்வர் சம்படம் வழங்கி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். அவரோடு இணைந்து மத்திய மாவட்ட திமுக அவைத்தலைவர் அண்ணன் ஜி.கே. சுபாஷ் அவர்களும் மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் மு. கார்த்திகேயன் அவர்களும் மாநகர செயலாளர் ரகுபதி அவர்களும் எங்கள் அம்மாப்பேட்டை பகுதி செயலாளர் KTR Dhanasekaran அவர்களும் மற்றும் மன்ற நிர்வாகிகள் பொட்டு பி சேகர், பொட்டு எம் ஞானசேகரன், கிருஷ்ணன், முருகன், ஆசிரியர் செவ்வேல், ஆசிரியர் சண்முகம், பேர்லன்ஸ் ரவிக்குமார், தொழிலதிபர்கள் துரைசாமி, அருண்ராஜ் உள்ளிட்ட கழக தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே செவ்வனே கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். இந்த நேரத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். 300 பேர். நான் மன்ற செயலாளர் கே குமாரசாமி.